சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம ஒரு அழகான வீடை பார்க்குறோம். அந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பால்பண்ணை தஞ்சாவூர் ரோடு ஆயில் மில் பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு. 3200 சதுரடி இடம். 2000 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே 3 பெட்ரூமு, மாடியில் 3 பெட்ரூமு. ஆனால் பழைய வீடு தான். வீடு கட்டி எப்படி இருந்தாலும் பார்த்தாலும் 25 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆற்று மண்ணில் கட்டின வீடு. ஆனால் இப்போ அப்படியே கருங்கல் கோட்டை மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. சூப்பரான வீடு. ஒன்றுமே பண்ண இல்லை. நம்ம வாங்கி அழகாக அப்படியே ஒரு லைட்டாக பெயிண்டிங் பண்ணோம்னா போதும், அழகாக இருக்குது பாருங்களேன். 3200 சதுரடி. இதில் போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. ரெண்டு பக்கம் இல்லை, நாலு பக்கமும் இல்லை. சைட்லலாம் நிறைய இடம் விட்ருக்காங்க. ரெண்டு பக்கமும் கார் நிப்பாட்டுற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கே ஒரு வீடு வாசல் கொடுத்துருப்பாங்க. மேற்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு வாசல் வச்சுருப்பாங்க. ரெண்டு வீடு கீழே மேலே இருக்குது. கார் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு 4-5 கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. சூப்பரான வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது இந்த வீடு உள்ளது. இப்போ பார்த்திங்கன்னா மாடி வீடு, கீழேயும் மேலேயும் உள்ள 20 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே உள்ள இருக்க வீடு பார்த்திங்கன்னா வாடகைக்கு விட்டுருக்காங்க. மேலே உள்ள வீடு வந்து வாடகைக்கு விடலை. அதனால தான் மேலே உள்ள வீடு வீடியோ எடுக்கிறோம். நம்ம ஹாலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று. பக்கத்தில் அது மாஸ்டர் பெட்ரூம். இது ஹாலு. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குது. இது ஒரு ரெண்டாவது பெட்ரூம். இது இதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருக்குது பாருங்களேன். நல்லா சூப்பராக இருக்குது வீடு. டைல்ஸு கூட இப்போ தான் ஒரு மாற்றி ஒரு 4 வருஷம் ஆகுது. டைல்ஸ் ஃபுல்லாக கீழேயும் மேலேயும் ரெண்டு வீட்டுக்கும் மாற்றி விட்ருக்காங்க. இப்போ பார்க்குறது மூணாவது பெட்ரூம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். ஒரு ஹால் இருக்குது. இந்த வீடு வாடகைக்கு விட்டிங்கன்னா இதுவே உங்ககிட்ட 10,000 ரூபாய்க்கு விடுவாங்க. 3 பெட்ரூம் கொண்ட வீடு மேலே 10 ரூபாய்க்கு, கீழே ஒரு 15 ரூபா, 25 ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். இது மூணாவது பெட்ரூமு. கிச்சன் இருக்குது. கிச்சன் நல்ல பெரிய கிச்சனு. கிச்சனிலே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமு கிச்சனுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. இந்த வீடும் இடமும் சேர்த்து 1,20,00,000 சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இடம் வந்து 3200 சதுரடி இருக்குது. 20 சதுரம் வீடு இருக்குது. பட்டா பத்திரம் எல்லாம் பக்காவாக உள்ளது நண்பர்களே. சூப்பரான வீடு. இது வந்து கிச்சனு. கிச்சனே பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இந்த கிச்சனுக்கு உள்ளேயே ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க. இது ஹாலு. ஒரு அருமையான வீடு நம்ம பார்க்குறோம் நண்பர்களே. இது மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. நல்லா கார் மட்டுமே ஒரு 3 4 கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க.